மும்மொழி கொள்கையில் மொதல் மொழி தாய்மொழி. எவனுக்கு அந்தந்த ஸ்டேட்டில் எவனுக்கு தாய்மொழியோ அந்த தாய்மொழி. ரெண்டாவது இங்கிலீஷு, மூணாவதாக விருப்பப்பட்ட ஒரு மொழியை எடுக்கலான்றது தான் அவங்க கொண்டு வந்தது. ஆனால் இப்போ இப்படியே திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, மூணாவது மொழியாக ஹிந்தி தான் இருக்கணும், இந்தியத்தான் படிக்கணும் அப்படின்ற ஒரு டைரக்ஷனை நோக்கி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போது இந்திய தமிழ்நாடு எதுக்குதா? இந்திய தமிழ்நாடு வெறுக்குதா? இந்திய தமிழ்நாடு புறக்கணிக்குதா? சத்தியமாக இல்லை. இதில் எதுவுமே அங்கே கிடையாது. எந்த ஒரு லாங்குவேஜையும் எந்த ஊர்லேயும் யாராலையும் தடுக்கவே முடியாது. ஒன்றும் இல்லை, இந்தியாவில் நீ எங்கே போனீங்கனாலும் தமிழ் பேசுகிறவன் இருப்பான், தெலுங்கு பேசுகிறவன் இருப்பான், மலையாளம் பேசுகிறவனும் இருப்பான், ஹிந்தி பேசுகிறவனும் இருப்பான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த அதாவது அந்த ஊரில் மேஜராக இருக்க லாங்குவேஜுக்குள்ளே இதெல்லாம் மிக்ஸ் ஆகி உள்ளே கிடக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க, நீ இதை கற்றுக்கிட்டே ஆகணுன்றாங்க. சரிப்பா கற்றுக்கிற, அந்த கற்றுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அதாவது இது கற்றுக்கிறதுனால எனக்கு இந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு வேல்யூ இருக்குது. நான் கற்றுக்கணுன்றது எனக்கு பிரயோஜனப்படுறதா இருக்கணும். எவனோ ஒருத்தனுக்கு பிரயோஜனப்படுறதுக்காக நான் அதை உட்கார்ந்து வேலை மெனக்கட்டு கற்றுக்க முடியாது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஏன் இன்னொரு லாங்குவேஜ், அது ஹிந்தின்னு இல்லை, எந்த லாங்குவேஜாக இருக்கட்டும், எந்த லாங்குவேஜாக வேணாலும் இருக்கட்டும், அந்த லாங்குவேஜை ஏன் உள்ளுக்குள்ளே வர விட மாட்டேங்கிறோம்? ஏன் குழந்தைங்க மேலே திணிக்க நம்ம விட மாட்டேங்கிறோம்? ஏன்னா இப்போ இது வந்து நம்ம மேலே திணிக்கிறது இல்லை, வளர்ந்த எருமைக்கு இல்லை, வளர்ற எருமைகளுக்காக திணிக்கிறது. உண்மையை சொல்ல போனால் எங்கள் பிள்ளைய இன்னும் ஒழுங்காக இங்கிலீஷையே கற்றுக்கல, வடக்கில் ஒழுங்காக ஹிந்தியையே கற்றுக்கலன்னு வைங்க, அது வேற. அதாவது ஒரு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாதவங்க ஏகப்பட்ட பேர் தமிழையே. ஆனால் இன்னைய ரேஞ்சுக்கு புள்ள, அதை இப்போ 25 வயசு 30 வயசு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எழுத படிக்க தெரியும். இன்னும் சொல்ல போனால் பேங்க்கில் போய் கையெழுத்து போடுறதுக்கு தெரியும். ஆனால் போங்க வடக்கில் போங்க, அவனுக்கு கையெழுத்து மட்டும்தான், அதை மட்டும்தான் வந்து படிப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மற்ற எதையுமே அவங்களுக்கு மண்டையில் ஏறாது. முதல்ல அவங்களுக்கு ஒழுங்காக அதை சொல்லி கொடுங்க சார். அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேருந்து இங்கே வரல. இவங்களை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து பார்த்தாலும் இந்த பச்சை பசேல்னு கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் நம்ம இடம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி சொல்கிறதுக்காக தான் இந்தியா பூரா எங்கே போனாலும் எங்கள் லாங்குவேஜ் தான், நாங்கள் பேசுகிறது தான் எல்லோரும் பேசுகிறாங்க. இதுதான் அவங்க கொண்டு வராங்க. ஹிந்தி படிக்கிறதுனால எனக்கு ஏதாச்சும் ஒரே ஒரு நன்மை, அங்கே மினிஸ்ட்ரியில் இடம் கிடைக்குன்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கேள்வி கேட்டால் நல்லா இருக்குன்னாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போய் கேள்வி கேட்கறதுக்காக நான் இங்கிலீஷ் படிக்கணுமா என்ன? அறிவானவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை வச்சுருக்கீங்களா? இல்லை நான் ஹிந்தி படித்தாதான் வேலை. அப்புறம் இங்கே ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கொண்டு வந்துக்கலாமா? தமிழ்நாட்டுக்கு உள்ளே வரப்போ, அதாவது எந்தெந்த ஸ்டேட், இப்போ கேரளா உள்ளே போகிற, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பஞ்சாப், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், இங்கெல்லாம் போகிறப்ப எந்தெந்த ஆஃபீஸரில் உள்ளே வர்றாங்களோ அவங்களும் அந்தந்த லாங்குவேஜை எழுதி பாஸ் பண்ணிட்டு வரணும். ஒரு சட்டத்தை வச்சா அவங்களுக்கு ஓகேவா? அறிவுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம்? அறிவானவன் எங்கே வேணாலும் பொழைச்சிக்குவான். அவன் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுவான். புரிகிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் ஒரு தேவைப்படும், அவ்வளவு தான். படிக்கிறவன் எவனுக்கு தேவையோ அவன்லாம் எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஹிந்தின்னு இல்லை, எல்லா லாங்குவேஜையும் படிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு தேவைப்பட்டால் அதை நான் கற்றுக்குவேன். தேவையில்லாமல் என்னையை போய் நோண்டாதீங்க.